Ne Wẽnde yaa maam yen koot bõe sã ne Wẽnde mam da reng sɩng rũn bõolga.
இந்தியாவில் சமீப காலமாக பெண்களுக்கு இல்லை குறிப்பாக சிறுமிகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை பெருகி வருது. ஆசிபா சம்பவம் சமீபத்தில் நாட்டையே உலுக்குச்சு. காரணம், குற்றவாளிக்கு ஆதரவாக அமைச்சர்களே சப்போர்ட் பண்ணதால். ஆனால் இது ஆசிபா சம்பவத்தோட நிற்கலை. அடுத்தடுத்துன்னு பல சிறுமிகளுக்கு தினமும் பாலியல் தொல்லைகள் நடக்குது. இதனால் நாட்டு மக்கள் அவசர சட்டத்தை கொண்டு வர மத்திய அரசுக்கிட்ட எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் மத்திய அரசு கடுமையான சட்டம் கொண்டு வர மாட்டேன்றாங்க. இப்போ இருக்கிற இந்திய சட்டம் பெண்கள் கூட்டாக கற்பழிச்சாலும் தனியாக கற்பழிச்சாலும் குறிப்பிட்ட ஆண்டு மட்டுமே சிறை தண்டனை தராங்க. ஆனால் இனியாவது இப்படிலாம் இல்லாமல் குறிப்பாக வெளிநாட்டில் தர மாதிரி பொதுமக்கள் முன்னாடி மரண தண்டனை வழங்கணும்னு கோரிக்கை எழுப்பிட்டு வராங்க. இது தொடர்பாக இப்போ ஒரு வீடியோ இணையத்தில் பகிரப்பட்டுட்டு வருது. பெண்களை நாசமாக்கினவனுக்கு தண்டனை இப்படி தாங்க தரணும். இந்த சம்பவம் உகாண்டா நாட்டில் நடந்திருக்கு. பாலியலில் ஈடுபட்ட நபரை பொதுமக்கள் முன்னாடி நிறுத்தி மர்ம உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டு தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாதாங்க குற்றவாளிகளுக்கு பயம் வரும். இந்த மாதிரி நம்ம நாட்டில் தண்டனை கொடுக்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த தண்டனை வீடியோவை எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைச்சிருக்கோம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.